sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 16/5/2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 3ஆம் நாள், நவமி திதி நாளை காலை 8:49 வரை. மகம் நட்சத்திரம் இன்று மாலை 6:14 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். உழைப்பு 50% இருந்தாலும் கூட 100% அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் நல்லா தான் கஷ்டப்படுறேன், ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான நல்ல பலன்களும் நடக்கலை, இந்த மாதிரியான ஒரு மனதுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்கின்ற மேஷராசிக்காரர்களுக்கு கூட குறைந்த அளவு உழைப்பாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்கள் நடக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மனதில் சரியான எண்ணங்கள் வரும். இன்றைக்கு மனசு சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னாலே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்றைக்கு மனசுக்குள்ள வரக்கூடிய சிந்தனைன்னு சொல்றோம் இல்லையா, இதை பத்தி பண்ணலாமா, அதை பத்தி பண்ணலாம், தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. எதிர்காலத்தை பத்தி இது தேவையா அது தேவையா என்பது மாதிரியான குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து மற்றவங்க உதவி இல்லாமையே நம்ம மனசுக்குள்ளேயே நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய, எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும், எதிர்காலத்தில் யார் தேவை, எதிர்காலம் எந்த அமைப்பில் போகும், அல்லது இன்றைக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எப்படி தீர்த்து கொள்வது, அல்லது நமக்கு என்ன தேவை எது தேவையில்லை என்பது போன்ற உயர்ந்த எண்ணங்கள் வரக்கூடிய, அந்த எண்ணங்களின்படி நடந்தாலே நம்முடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு 5ஆம் இடத்தில் சந்திரன் சுப வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைந்திருக்கிறது. வயதானவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பிள்ளைகளை பற்றிய பெருமைகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய, சுகமான சில பிரயாணங்கள் இருக்கக்கூடிய, யாத்திரை போன்றவைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு 30-40 வயதுக்காரர்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறிய பயணம், அந்த பயணத்தின் மூலமாக ஒரு விரும்பப்பட்டவர்கள் வேண்டப்பட்டவர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது, அல்லது திடீர்னு எதிர்பாராத ஒரு சந்திப்பு நடந்து அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்கும். 50-60 வயது கடந்தவர்கள், ஒரு 70 வயசுக்காரங்கன்னா கூட எல்லா அமைப்புகளையும் ஆன்மீக தொடர்புகள் இன்றைக்கு ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அல்லது ஒரு ஆன்மீக அமைப்பு, கோயிலுக்காக இதை செய்யலாம் என்பது போன்ற உயர் அமைப்புகள், மத வழிபாட்டு தலங்களின் மீது இன்றைக்கு ஈடுபாடுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு அம்மாவிடமிருந்து பணம் வருதல், அம்மாவிடமிருந்து ஒரு அன்பு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, தாயை பற்றி பெருமையாக நினைக்கக்கூடிய அளவிற்கு அம்மாவிடமிருந்து ஏதேனும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற வண்டியை மாற்றினா என்னன்ற ஒரு யோசனையும் இன்றைக்கு வந்துடும். இப்போ இருக்கிற வண்டியை விற்றுட்டு அல்லது இப்போ இருக்கிற வண்டியை மாற்றிட்டு இதை விட ஒரு நல்ல வண்டி வாங்கணும் என்பது மாதிரியான வாகன அமைப்புகளில் கூட கவனத்தை செலுத்துகின்ற நாளாகவே அனைத்து தரப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கின்ற யோகம் தரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்தர்ப்பம் நல்லா கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கடந்த காலங்களில் இப்படி இப்படிலாம் ஒரு சான்ஸ் கிடைச்சது, ஆனால் அந்த சான்ஸ் எல்லாம் விட்டுட்டேன், எப்படி அதை ஒரு விளையாட்டுத்தனமாக அப்ரோச் பண்ணிட்டேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள், வாய்ப்புகளை இழந்தவர்கள், சரியான வாய்ப்புக்காக கொக்கு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி சரியான வாய்ப்புக்காக எதிர்பார்த்து ஒன்றையே நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். இளைஞர்களுக்கு ஒரு மாதிரி பலன் நடக்கும், வெளியே பெரியவர்களுக்கு ஒரு மாதிரியாக பலன் நடக்கும், நடுத்தர வயதினருக்கு ஒரு மாதிரியாக பலன் நடக்கும். இளைஞர்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல தான் இன்றைக்கு பலன்கள் இருக்கும். என்னென்ன இருக்கும்? வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒரு காதலன் காதலி கூட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சா அவர்கிட்ட போய் ஒட்டிக்கலாமே, அவர்கிட்ட அவரை ஒரு இம்ப்ரெஸ் பண்ணலாமே, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு இளைஞர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. பெரியவர்களுக்கு வேலை தொழில் அமைப்பு இல்லை, குடும்பத்தில் கூட இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு தப்பு நடந்து போச்சு, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா அதை நம்ம திருத்திக்கலாம், இந்த மாதிரி அமைப்பு. மனக்கட்டுப்பாடுகள் வரக்கூடிய ஒரு தன்மை. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், திரும்பி அந்த பக்கமே போகக்கூடாது, இன்னொரு அந்த கடை பக்கம் அல்லது அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்ம வச்சுக்க கூடாதுன்ற மாதிரி உயர்ந்த ஒரு கட்டுப்பாடு வேண்டும் என்பதை தனக்குத்தானே விதித்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட எல்லாம் அப்படியே நிறைவாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சந்திரனின் மூலமாக இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு திருமண விஷயத்தில் ஏற்கனவே ஏற்பட்ட தோல்விகள் எல்லாம் அப்படியே வெற்றிகளாக மாறக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கோர்ட்டுக்கு போனவங்க எல்லாருமே இன்றைக்கி சமரசமாகி திரும்பக்கூடிய தன்மை. முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாவது அமைப்பு இந்த வருஷம் அப்படியே கார்த்திகை மாதத்திற்குள்ளேயே ரெண்டாவது திருமணம் நடந்து கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும், குறிப்பாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை அமைவதற்கான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கூட கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே இன்றைக்கு ஒரு மனதாக தீரக்கூடிய அமைப்பு. நீ கொஞ்சம் விட்டு போ, நான் கொஞ்சம் விட்டு கொடுக்குறேன், இந்த மாதிரியான விட்டு கொடுத்து போவதன் மூலம் குடும்பம் கெட்டு போகாது என்கின்ற ஒரு உயரிய தத்துவம் இன்றைக்கு தம்பதிகளுடைய மனசில் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்களுக்கு இன்றைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு கடனை தீர்ப்பதற்கு இன்றைக்கு வாங்க அப்படின்னா கூட கல்லாப்பட்டியிலிருந்து பணத்தை எடுத்து கொடுக்க முடியக்கூடிய நன்கு வியாபாரம், விவசாயம் போன்றவைகள் நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே கடகராசிக்காரர்களுடைய குடும்பங்களில் மங்கள விஷயங்கள் இதுவரைக்கும் நடக்கலை, எல்லாம் தட்டி தட்டி போகிறது என்கின்ற அத்தனை அமைப்புகளும் மாறக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சந்திரன் வலுத்து வளர்வரையாக அமைந்திருக்கக்கூடிய, செலவுகள் இருந்தாலும் கூட சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வடக்கு நோக்கி பயணம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு இடத்துல திட்டம் போட்டிருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த திட்டம் பலிக்கக்கூடிய அமைப்புகள். வேலைக்காக வடக்க போகிறேன், பாம்பே, டெல்லி, பூனா போன்ற ஹைதராபாத் போன்ற நகரங்களுக்கு போக வேண்டும், இன்டர்வியூக்கு போய் சக்ஸஸ் பண்ணணும், ஏற்கனவே நடந்து வந்த ஒரு அமைப்புகள் சரியில்லாமல் போயிடுச்சு, இந்த முறையாவது இந்த வாய்ப்பு சரியாக தக்க வைத்துக் கொள்ளப்படுமா என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் வேலை செய்வதற்கான அத்தனை முயற்சிகளும் பலிக்கக்கூடிய யோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அலுவலகத்திலேயே கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. வியாபார ஸ்தலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வியாபாரிகள் இருக்கிற இடத்துல உங்களை போல வியாபாரம் பண்ண முடியாது, மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது போன்ற அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போலவே சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அரசியல் ஆர்வம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பொதுநல அமைப்புகளோடு ஈடுபாடுகள், அதாவது மக்களுக்கு ஏதாவது நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பொதுநலவாதிகளாக அரசியல் தொடர்புள்ளவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நீங்கள் நினைத்தபட மனம் குளிரும்படி சில நல்ல சம்பவங்கள், உங்களுடைய புகழ் உயரக்கூடிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். வருமானம் வரும், ஆனால் அது அப்படியே செலவாகி போயிடும் அப்படின்ற தன்மைகள் இன்றைக்கு உண்டு. சாயந்தரம் 6 மணி வரைக்குமே தாங்க முடியாத செலவுகள் இருக்கும். ஆனாலும் சில நேரத்தில் சந்தோஷ செலவுகளாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்குறோம், பிள்ளைகள் இதை விருப்பப்பட்டு கேட்குது, ஒரு மாசமாக கேட்டுக்கிட்டு இருக்கு, நம்மளால் வாங்கி கொடுக்க முடியல. இன்றைக்கி டக்குன்னு ஒரு பக்கம் காசு வந்தது. என்ன இருந்தாலும் நான் சம்பாதிக்கிறதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்கு தானே, அவங்களுக்கு கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன்? எனக்கு பின்னாடி அவர்கள் அனுபவிக்கிறாங்க, நான் இருக்கும்போதே அவங்க அனுபவிச்சிடுறாங்க. இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு செலவு செய்து அப்படியே மகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. சேர்த்து வைக்கின்ற எண்ணம் இன்றைக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இருந்துட்டு போகுது, நல்ல செலவுகள் வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை என்கின்ற மாதிரியான லாபங்கள் அனைத்துமே சுப விரயங்களாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்களை வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கான சில விஷயங்கள், அல்லது பழுதாகி போன பொருட்களை முன்பே இப்படியே தூக்கி போட்டுட்டு புதுசாக ஒன்று வாங்கலான்ற மாதிரியான ஒரு வீடு சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எண்ணங்கள் இருக்கும். மனைவி கூட இன்னைக்கு கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டை பற்றியும் உங்களுக்கு கவனம் இருக்கா, வீடுன்னு ஒன்றே உங்களுக்கு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தம்பதிகளுக்கிடையே கூட வேடிக்கையான பேச்சுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். 11ஆம் வீடு ரொம்ப வலுத்திருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வெற்றிகள்னா எல்லாத்துலேயும் நீங்கள் அவங்கவுங்களுடைய ஜாதக தசாபுக்திக்கு ஏற்றாற் போல இதை பொருத்தி பார்த்துக்கலாம். வழக்கில் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். இது வரைக்கும் யாரை ஜெயிக்க முடியாதுன்னு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்தையும் இன்றைக்கு ஜெயிக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு பேச்சு திறமையில கூட இவர் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கிறார்ப்பா, இவர்கிட்ட போய் நான் எப்போ பார்த்தாலும் மூக்கூடப்பட்டுக்கிட்டே வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களை கூட பேசாமலேயே ஜெயித்து காட்டக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. காலையில் எந்திரிச்ச உடனே மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இந்த மாதிரியான பிளான் போடலாம், என்னதான் பிளான் போட்டாலும் அப்படி ஒன்றும் செய்ய மாட்டேங்குதுன்ற மாதிரியான மனம் சற்று மரத்து போன அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு கூட இன்றைக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்கின்ற குதூகல உற்சாக அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக, வளர்பிறை சந்திரன் லாப வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய, தொட்டது எல்லாம் லாபமாக இருக்கக்கூடிய, நஷ்டங்கள் விரயங்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள், ஏற்கனவே பணத்தை இழந்தவர்களுக்கு இழந்த இடத்திலிருந்தே பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள், ஷேர் மார்க்கெட்டில் தொலைநோக்கு அமைப்புகளில் நாளைக்கு ட்ரேடிங்னு சொல்லப்படக்கூடிய தினசரி வியாபாரத்தை பண்ணலைன்னா கூட ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீண்ட கால முதலீடாக போட்டால் அதற்கு பணம் வரும் என்கின்ற அதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியனும் இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில வளர்பிறை சந்திரனாக இருவருமே ஒருவருக்கொருவர் கேந்திர அமைப்புகளில் இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலே அளவுக்கு மீறின வருமானம் இன்றைக்கு வரும். அந்த வருமானத்தை கூட நல்ல விதமாக மற்றவர்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து உதவலாம் என்கின்ற ஒரு தாராள மனப்பான்மை விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிகராசிக்காரர்கள் கொஞ்சம் வார்த்தைகள்ல தான் கர்ண கடூரமாக இருப்பீங்க, மனசில் ஒன்றையும் வச்சுக்க மாட்டீங்க. பட்டு பட்டு பட்டுன்னு தேள் கொட்டுற மாதிரி சில நேரத்தில் கொட்டிடுவீங்க. நான் சொன்னேன்ல, நீ ஏற்கனவே கேட்கணும்ல, நீ கேட்கல, அதான் விதி, அனுபவி, இந்த மாதிரியான வார்த்தைகள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரும். ஆனால் மனசில் ஒன்றுமே வச்சுக்க மாட்டீங்க. வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க கிராமத்து பக்கம், வெள்ளந்தியானவர் மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டார்ன்ற மாதிரியான சில நிலைகளில் மனதை அடக்க முடியாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு கூட இப்போது மற்றவர்களை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு, தான தர்மங்கள் செய்து பார்க்க வேண்டிய நல்ல அளவு, அந்த அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விருச்சிகராசிக்காரர்களுடைய மனசில் இன்னைக்கு ஒரு பெரிய பூரிப்பு இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் கூட உங்களை பற்றி ஒரு மாதிரியாக, என்ன இன்னைக்கு ரொம்ப ஓவர் சந்தோஷமா இருக்கிறீங்களே, இந்த மாதிரியாக நினைக்கக்கூடிய அளவிற்கு உற்சாகம் இருக்கின்ற நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அப்பா கிட்ட வர்ற விஷயங்கள் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும், அல்லது அப்பா நேரடியாக திட்டுறதா கூட இருக்கும். என்னடா இப்படி தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன் வயசுலெல்லாம் நான் இப்படி இல்லையே, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு அப்பாக்கள் தங்களுடைய சுய புராணத்தை இன்றைக்கு பாடுகின்ற நாளாக கூட இன்றைக்கு தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு சொல்லலாம். ஆனால் மனசில் ஒன்று கண்டிப்பாக இருக்கும், என்ன என்றாலும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் கடைபிடிக்கக்கூடியவர்கள்.
அப்பா வந்து ஒரு நிலையில் இப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறாருன்னா கூட தந்தைக்கு உரிய மரியாதையை கொடுத்து விட வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு அப்பா வழி உறவுகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சொந்த ஊர் பற்றிய நினைவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை இப்படி பண்ணாங்களா, இதை இப்படி பண்ணாங்களா, சமீபத்தில் இப்போ தானே பணத்தை அனுப்பிச்சி வச்சோம், அந்த பணத்தை நம்ம எதுக்காக அனுப்பிச்சோமோ அதை கரெக்டாக செஞ்சாங்களா, வீடு வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்குறதுக்கு இப்படி பண்ணோம், அல்லது நம்மக்கிட்ட மறைக்கிறாங்களா, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போடுற மாதிரி உண்மையை எதுவும் சொல்லாமல் அவங்க பாட்டில் நம்ம எதுக்கு அனுப்பிச்சோமோ அதுக்கு வேற மாதிரி செய்கிறாங்களா என்பது போன்ற வெளிநாட்டில் தூர இடங்களில் வெளிமாநிலத்தில் இருந்து கொண்டு வீட்டை பற்றிய கவலைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கூடுதல் கவலைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆனாலும் மாலை 6 மணிக்கு பிறகு வரக்கூடிய செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. வளர்பிறை அமைப்பில் இருந்தாலும் கூட அவர் சனியின் பார்வையில் இன்றைக்கு பாவத்துவமாக இருப்பது அப்படி ஒன்று நல்ல பலன்களை தராது அப்படிங்கிறத காட்டுது. ஆகவே இன்றைக்கு சந்திராஷ்டம நாளாகவே இருக்கும். மனசு கொஞ்சம் படபட படபடன்னு இருக்கும். கொஞ்ச நாளாகவே நல்லா தான் போய்கிட்டு இருந்தது, இன்றைக்கி என்ன ஏதாவது டக்கு டக்குன்னு இடிக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியலையேன்ற மாதிரி ஒரு 10-20 நாட்களாக நல்லவைகள் நடந்து கொண்டிருந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஏறி இறங்குற மாதிரி சில விஷயங்கள் இன்றைக்கி இருக்கும். சந்திராஷ்டமம்னாலே முடிவுகள் எதையுமே எடுக்கக்கூடாது. பாவச்சந்திராஷ்டமமாக இருந்தாலே முடிவுகள் எடுக்கிறதுல நம்ம ஒரு தடுமாற்றமாக இருக்கும். மனசு இவர் வேண்டப்பட்டவர் அவர் வேண்டப்பட்டவர், இதை இப்படி பண்ணலாமா அதை இப்படி பண்ணலாமா, ஒருவேளை இந்த முடிவை எடுத்தால் இவருக்கு பாதிப்புகள் வந்துருமா, இவர் ரோட்டுக்கு வந்துருவாரோ, இந்த மாதிரி வந்து தனக்கு மிஞ்சித்தான் தானம் என்கின்ற நினைப்பில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களை குழப்பி விடக்கூடிய சில சூழ்நிலைகள் இந்த சந்திராஷ்டம நாளில் வருது. ஆகவே எல்லா அமைப்புகளையும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒத்தி வைப்பது. யார்கிட்டையுமே இன்றைக்கி கோபப்பட்டு நடந்துடாதீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் பொது இடங்களில், உணவகங்களில், பஸ் நிலையங்களில், இந்த மாதிரியான இடங்களில் யாராவது உங்களை எரிச்சல் படுத்தி பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த சந்திராஷ்டமத்தில் இருக்குது. ஆகவே மனசை கட்டுப்படுத்துகிற மாதிரி வாக்கையும் நாக்கையும் பேச்சையும் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டிய, கட்டுப்படுத்தி கொண்டு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்க வேண்டிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சந்திராஷ்டமத்துடைய சில பல விஷயங்கள் இன்றைக்கு உணரக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். கணவனை பற்றிய பெருமைகள் இன்றைக்கு கும்பராசிக்கார பெண்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் நமக்காக உழைக்கிறார் பாருந்தால் அப்படின்ட்டு ஒரு ஆணுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல தன்மையை ஒரு பெண்ணிற்காக உழைப்பது தான். ஒரு பெண்ணை பாதுகாப்பது, அந்த பெண்ணிற்கு அவரால் பிறந்த குழந்தைகளை பாதுகாப்பது என்பது தான் ஒரு ஆணுடைய முழுக்க முழுக்க உண்மையான முழுமையான கடமை என்பதை இன்றைக்கு கும்பராசிக்கார ஆண்கள் வந்து அப்படியே நிறைவேற்றுவீங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய கணவர் என்கின்ற ஒரு பெருமிதமான உணர்வு இன்றைக்கு கும்பராசிக்கார பெண்களுக்கிட்ட இன்றைக்கு உண்டு. எந்த வீட்டில் கும்பராசி இருக்கோ அந்த வீடு ஒரு வருஷமாக ஜன்மச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக பொருளாதார நிலைமாக சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டேன்.
எந்த இடத்துலையுமே வந்து பணப்பற்றாக்குறை இப்போது கும்பராசிக்கார குடும்பங்களில் விரலுக்கேற்ற வீக்கம் போல இருக்கிறது. ஒருத்தருக்கு 5000, ஒருத்தருக்கு 50,000, ஒருத்தருக்கு 5 லட்சம், ஒருத்தருக்கு 5 கோடின்ற மாதிரி அவங்கவுங்க விரலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு பணம் பத்தாத ஒரு சூழ்நிலை. அப்படியே கும்பராசிக்கார பெண்களுக்கு மனம் மயங்கக்கூடிய சூழ்நிலை. இவ்வளோதான் கொடுத்துருக்கிறார், இதுக்குள்ளே எப்படி குடும்பம் நடத்த முடியும், இதுக்குள்ளே இதை பண்ணணுமே இதை பண்ணணுமே, சீட்டு கட்டணுமே, அதை கட்டணுமே, இதை கட்டணுமே, என்னதான் இருந்தாலும் வாயை கட்டி வயிற்றை கட்டி சில சேமிப்புகளை செய்து கொண்டிருக்கிறேனே, இதுக்கெல்லாம் இல்லை முடியாமல் போயிட்டு எல்லாத்தையும் நம்ம தலையில் கட்டிட்டு போகிறேன்ற மாதிரியான எண்ணங்கள் அத்தனை அமைப்புகளும் இருந்தாலும் கூட இன்றைக்கு இரவிற்கு பிறகு அப்படியே படிப்படியாக மனசஞ்சலங்க மாறக்கூடிய நல்ல யோகமான நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நல்ல நாளாக, சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிரி கூட இன்னைக்கு நண்பராக மனம் மாறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு அன்பை காட்டி மற்றவர்களை உங்களுக்கு சாதகமாக நீங்க மாத்திக்கிறக்கூடிய நாளாக கூட இந்த நாள் இருக்கும். எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருந்த ஒருவர் ஒன்று இன்றைக்கு மனம் மாறுவார். இவர் உண்மையிலே நல்ல மனுஷன், நம்ம தான் இவரை பத்தி தப்பா எடை போட்டுட்டோம், இவரை பற்றி இந்த அளவுக்கு நம்ம வெளியில வந்து சொன்னது எல்லாமே பொய், நம்ம தான் வந்து கொஞ்சம் தடுமாறி விட்டோம் என்பது மாதிரியான உங்கள் பக்கம் சாதகமாக உங்களுடைய இமேஜ் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள், வேலை, குடும்பம், தொழில் அமைப்புகளை நல்ல விதமாக மாறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கல்லூரி, பள்ளி போன்ற அமைப்பு பொருள்கள் சப்ளை பண்ணக்கூடியவர்கள், ஒரு நோட்டு புத்தகம், பேனா போன்றவைகளை தயாரிக்கக்கூடியவர்கள், பள்ளி கல்லூரிக்கு பக்கத்தில் தொழில் அமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றிலிருந்து வியாபாரம் மிகப்பெரிய அளவில் நன்றாக வரக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடனை கட்டக்கூடிய அளவிற்கு வருமானமும் சிலருக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உண்டு. ஒரு நீண்ட காலமாக உறுத்தி கொண்டிருக்கின்ற 10 வருஷமாக கடன் கட்டுறேன், 5 வருஷமாக வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான வட்டியும் நானும் கூட பிறந்தவன் போல ஆயிட்டோமே என்கின்ற மாதிரியான எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வட்டியிலிருந்து அப்படியே விடுபடக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு இன்றைக்கு புகுந்த வீட்டில் நல்ல மரியாதை, நற்பெயர் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நேற்று வரை மகர ராசிக்காரர்கள் வரைக்கும் குருப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை செய்யும் என்கின்ற அமைப்பில் பார்த்துட்ட போது, இன்றைக்கு 11வது ராசி என்று சொல்லப்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி நல்ல பலன்களை தருமா, சாதகமற்ற பலன்களை தருமா அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன முறை 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். 3ஆம் இடமும் அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகளை செய்யக்கூடிய இடம் இல்லை. போன வருஷமே என்னங்கய்யா நல்லா இருந்தது, அப்படிலாம் ஒன்றும் நல்லா இல்லையே, உழைச்சதான் மிச்சம், உழுதவன் கணக்கு பார்த்தா உழுக்கத்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தானே இருக்குது, கைக்கும் வாய்க்கும் தானே போய்கிட்டு இருக்கு, இப்போயாவது கொஞ்சம் அளவுக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்தா 4ஆம் இடமும் அப்படி ஒன்றும் அவருக்கு பெரிய அளவில் சொல்லக்கூடிய அமைப்புகளில் இல்லை. தவிர அடிக்கடி நான் சொல்வதைப் போல இங்கே ராசி அமைப்புகளில், அதாவது கோச்சார அமைப்புகளில் சனியின் தாக்கம் தான் தூக்கலாக இருக்கும்.
ஒரு வீட்டில், ஒரு ராசி வீட்டில் 2.5 வருஷம் இருக்கக்கூடியவர் சனி, 13 மாதம் இருக்கக்கூடியவர் குரு. பெரிய நம்பரான அந்த 2.5 வருஷத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்க அமைப்புகளை தான் அவர் செய்வார். அவருக்கு அடங்கி தான் குருவே செய்வார். ஆகவே ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது சில பல கஷ்டங்களை அப்படியே கொஞ்சம் இறக்கி வைக்கக்கூடிய, தலையில் இருக்கிற சுமையை வந்து தோளுக்கு இறக்கக்கூடிய விஷயங்களை தான் சில நேரங்களில் இப்போ குரு பயிற்சி பண்ணும். மற்றபடி சுமையை கொஞ்சம் கீழே வந்து இறக்கி வைக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்காது. ஆகவே ஒரு நிலையில் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. என்ன இருந்தாலும் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கின்ற ஜென்மச்சனி அமைப்புகள், சனி பெயர்ச்சியிலிருந்து தாங்க கும்பராசிக்காரங்களுக்கு சில பல அமைப்புகள் நன்றாக இருக்கும். இப்போது வேலை மாற்றம் போன்ற சிறிய மாற்றங்கள் ஏதாவது ஏற்படும். தொழிலில் ஓரளவுக்கு உதவியாளர்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்திலிருந்து அது 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் முன்னேற்றம், என்னதான் தொழில் முன்னேற்றம் இருந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது, அல்லது கொஞ்சம் கையை கடிக்குது. மாசமான ஒரு 1000 ரூபாய் துண்டு விழுகுது என்கின்ற மாதிரியாக தான் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவன அமைப்புகள் அப்படிதான் பற்றும் பற்றாக்குறையாகத்தான் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்தை பார்ப்பது போலேயே 12ஆம் இடமும் அவருக்கு ஒரு நிலையில சுபத்துவமாக இருக்கக்கூடியதுன்றனால இருக்கின்ற இடத்தை விட்டு இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், இந்த மாவட்டத்தை விட்டு வெளியில போய் பிழைக்கலாம். இப்போது சேலத்தில் இருக்கிறேன் ஈரோடு போயிடலாம், ஈரோட்டில் இருக்கிறவர் திருப்பூர் போகலாம், கோயம்புத்தூர் போகலாம், மதுரையில் இருக்கிறவர் திருநெல்வேலி போகலாம். இந்த மாதிரியான ஒரு 100 கிலோமீட்டர் 110 கிலோமீட்டருக்குள்ள மாற்றங்கள் வரக்கூடிய தன்மை இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த மாற்றத்தின் மூலமாகவாது இப்போ இருக்கின்ற ஒரு தம்மன்ற அமைப்பு விலகுமா அப்படின்ற எண்ணத்தில் இப்போ இருப்பீங்க. இப்போ நான் சொன்னதை கேட்டுவிட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும், பரவாயில்ல நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து நம்முடைய தொழிலை பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்புகள் வரும் என்பது மாதிரியான இருக்கின்ற இடத்தை விட்டோ அல்லது பூர்வீகத்தை விட்டோ ஒரு தற்காலிகமாக ஒரு மாற்றத்தை செய்து அதன் மூலமாக இந்த ஒரு வருடத்தை, இந்த குரு பெயர்ச்சி காலம் மற்றும் ஜென்மச்சனி காலத்தை கண்டு அப்படியே தவிர்க்கக்கூடிய, அதை வந்து ஒரு சமாளித்து கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. உண்மையில குரு பெயர்ச்சி பெரிய ஒன்று நன்மைகளை தந்துராது. சனிப்பெயர்ச்சி தான் ஒரு தாக்கத்தை அதிகமான ஒரு அமைப்புகளை கொண்டாக்கும் என்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. சொந்தக்காரங்க யாரு, நண்பர்கள் யாரு, யார் நமக்கு உதவி செய்வாங்க செய்ய மாட்டாங்க, பணம் என்பது எப்படி, எவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கணும். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வந்து அனாவசியமாக செலவு பண்ணமே, அந்த செலவு பண்ண காசெல்லாம் இப்போ இருந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் தனக்குத்தானே நொந்து கொள்ளக்கூடிய சில அமைப்புகள் தான் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது நீடிக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கும். இருந்தாலும் இப்போதைய 10ஆம் இடத்தை ஜீவனத்தை பார்க்கக்கூடிய குருப்பெயர்ச்சி மாற்றம் தொழிலின் மூலமாக அனைத்தையும் நல்ல விதமாக செய்யக்கூடிய அமைப்பில் தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு கவலைகளை குறைக்கக்கூடிய அளவில் தான் அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி. நாளைக்கு நிறைவான 12வது ராசியான மீனத்தை பார்த்துவிட்டு அந்த மீனத்தோடு இந்த குரு பெயர்ச்சி பலன்களை முடித்துக் கொள்ளலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கும்பராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.